Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அண்ணாமலையோட வீட்டுக்கு பொங்கல் விழாவை ரொம்ப நல்லா கொண்டாடுறதுக்காக பாட்டி ஊர்லேருந்து வராங்க. பாட்டி வந்த உடனே மீனா, முத்துன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே அண்ணாமலையும், அம்மா நான் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த முறை எங்களால் ஊருக்கு வர முடியல, ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. இந்த மனோஜை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த கடையோட ஓனராக நான் தாம்மா இருக்கேன். கடையை அப்படியே விட்டுட்டு ஊருக்கெல்லாம் வந்தால் சரிப்பட்டு வராதுன்றதுக்காக தான் நாங்கள் யாரும் ஊர் பக்கம் வரலை. நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. இந்த முறை பொங்கலை எங்கள் கூட இங்கேயே கொண்டாடுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு பாட்டி சொல்கிறாங்க, என்ன அண்ணாமலை சொல்கிற, மனோஜ் உனக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டானா? இப்போ என்னவோ புதுசாக 30 லட்சத்தில் ஏமாந்துட்டான்னு சொல்றியே, இதெல்லாம் யாரும் என்கிட்ட எதுக்காக சொல்லாமல் இருந்தீங்க? அப்பவே சொல்லியிருந்தா இங்கே வந்து மனோஜை வெளுத்து வாங்கியிருப்பேனே. அவன் இன்னுமா பொறுப்பு இல்லாமல் இருக்கான்? கல்யாணத்தை மட்டும் செஞ்சா போதுமா? பணத்தை பற்றின அக்கறை இல்லாமல் இருக்காங்க ரெண்டு பேரும். எங்க அந்த மனோஜ், இங்கே வர சொல்லு அப்படின்னு பாட்டி மனோஜையும் ரோகிணியவும் கூப்பிட, பாட்டி வந்த உடனே ரோகிணியோட முகம் மாறுது. பாட்டி வந்தாலே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். மீனா முத்துவை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் என்னையும் மனோஜையும் அவமானப்படுத்துவாங்களே, இனி என்ன கேள்வி கேட்க போகிறாங்களோ தெரியல அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே பாட்டியும், ஆமாம் மனோஜ், உங்கள் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டியா? அவனோட 27 லட்ச ரூபா பணத்துக்காக மாதம் மாதம் 50,000 ரூபா பணத்தை தரேன்னு சொன்னியே, அதெல்லாம் அண்ணாமலை கிட்ட சரியாக தான் கொடுத்துட்ருக்கியா, இல்லை எப்பயும் போல குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, உடனே ரோகிணியும், இல்லை பாட்டி, இங்கே கடையில் கொஞ்சம் பிரச்சனை, நாங்களும் நிறைய பணத்தை ஏமாந்துட்டோம், அதனால தான் 2-3 மாதம் எங்களால் ஒழுங்காக அந்த 50,000 ரூபா பணத்தை தர முடியல. ஆனால் கண்டிப்பாக பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, ரோகிணி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு பாட்டி ரொம்பவே கோவமா, ரோகிணி உண்மையாவே பொறுப்பாக இருக்கிறது எப்படின்னு உனக்கு தெரியுமா? அப்படி தெரியலனா மீனாவை பார்த்து கற்றுக்கோ. இந்த மனோஜ் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துருக்கீங்களாமே. இந்த விஷயம்லாம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உங்களை சும்மா விட்டுருக்க மாட்டேன். ஆமாம், என் பையன் அண்ணாமலைக்கு சேர வேண்டிய பணம் எப்போ வரும்? எப்போ திருப்பி தருவீங்க? இல்லை உங்களை நம்பி நாங்கள் எப்பயுமே ஏமாந்து தான் இருக்கணுமா? ரோகிணி, உன்னெல்லாம் நம்பிட்டு இருக்கிறது வீணுன்னு தான் எனக்கு தோணுது. ஏமா ரோகிணி, உங்கள் அப்பா தான் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாரு, பெரிய பணக்காரங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்கியேம்மா, அப்புறம் எதுக்காக அண்ணாமலையோட பணத்தை இன்னும் நீ திருப்பி தராமல் இருக்க? ஏன் விஜயா, உன் மருமக ரோகிணி கிட்ட கேட்டு அவங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அண்ணாமலை கிட்ட கொடுக்க சொல்ல வேண்டியதானே? அண்ணாமலைக்கும் வயசாயிருச்சு, இப்போ அவன் வேலைக்கு போகிறதும் இல்லை கடையை போய் கவனிக்கிறதும் சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த மனோஜும் ரோகிணியும் சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் இவங்களை நம்பிக்கிட்டு தலையில தூக்கி வச்சு தான் கொண்டாடிட்டு இருக்கியா விஜயா? ஆனால் மீனாவோட அருமை பெருமை உங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல. மீனா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு பூவையும் அங்கே இங்கேன்னு போய் கொடுத்துக்கிட்டு தனக்கு தெரிஞ்ச வேலையும் செஞ்சு சம்பாதிக்கிறா. உங்களை மாதிரியா வீண் செலவு செஞ்சிட்ருக்கா? இதில் மீனாவை வேற ஏளனமாக பேச வேண்டியது. ஏன் மனோஜ், நிறைய படித்த திமிரில் இருந்தியே, அப்புறம் நீ எதுக்கு ஏமாந்து போன? என் பையனை ஏமாத்தினல, அதனால தான் உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. ரோகிணி சொல்கிறதெல்லாம் புரியுதுல்ல, இனி வீட்டு வேலையை நீ தான் செய்யணும், வா மீனா அப்படின்னு சொல்லி பாட்டி மீனா கிட்ட பேசுறதுக்காக தனியாக ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
இங்கே ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த மனோஜால இன்னும் நான் எவ்வளோதான் அவமானப்பட்டு நிற்க போகிறேனோ தெரியல. பாட்டி வந்த உடனே இந்த மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்கிறாங்க, இப்போ நான் என்னென்ன செய்யறது அப்படின்னு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜ். மனோஜ் மட்டும் ஒழுங்காக கடையில் நல்லா பெரிய லாபம் எடுத்து கை நிறைய சம்பாதிச்சிருந்தா நான் எதுக்கு இப்படி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும்? அது மட்டும் இல்லாமல் 30 லட்ச ரூபா ஏமாந்ததை வந்த உடனே அண்ணாமலை அங்கிள் சொன்னதால் கேள்வி கேட்டு பாட்டி நல்லா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி பாட்டியால் நான் என்னெல்லாம் செஞ்சு அவமானப்பட போகிறேனோ, இன்னும் வீட்டு வேலையெல்லாம் செய்யலைன்னா அவ்வளவுதான் திட்ட ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரவி கூப்பிட்டதால அவங்க ஹோட்டலில் நடந்த அந்த பெரிய போட்டியில் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு போட்டியிலையும் மீனாவும் முத்துவும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம அந்த போட்டியில் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் பரிசையும் பாராட்டையும் வாங்குறாங்க. இதை பார்த்த பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க எல்லாரும் முன்னாடியும் பாட்டி சொல்கிறாங்க, எப்பயுமே முத்து மீனா நேர்மையாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் பரிசும் பாராட்டும் கிடைக்குது. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் ரவியும் மனோஜும் படிச்சிருந்தாலும் அவங்க கிட்ட நேர்மை இருந்தாலும் கொஞ்சமும் புத்திசாலித்தனமும் திறமையும் இல்லை. ஆனால் மீனா அப்படி இல்லை. முத்துவை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம முத்து கூடையே துணையாக இருந்து என் பேரை முத்து இப்போ இந்த நிலமையில எல்லார் முன்னாடியும் பாராட்ட வாங்கிட்டு நிற்கிறானா, அதுக்கு காரணமே மீனா மட்டும்தான். என்னதான் முத்துவுக்கு அம்மானு விஜயா இருந்தாலும் அம்மா ஸ்தானத்தில் இருந்து எந்த ஒரு நல்லதையும் செஞ்சதில்லை. ஆனால் மீனா முத்துவோட வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா முத்துவுக்கு நல்லதாகவே நடக்குது. முத்து புரிஞ்சுக்கோ, மீனா என்ன சொன்னாலும் அதன்படி கேட்டு நடக்கணும். மீனாவோட பேச்சை மீறி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தேன்னு வையி, அதுக்கப்புறமா நான் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேசவே மாட்டேன். ஏற்கனவே தேவையில்லாமல் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தேன்னு மீனா சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டா. அப்படியெல்லாம் நீ நடந்துக்க கூடாது. மீனா உன் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும். என்னைக்கு மீனா வேண்டாம், மீனா பேச்சை கேட்கக்கூடாது அப்படின்னு நீ முடிவெடுக்கிறையோ அன்னைக்கே உனக்கு இருக்கிற எல்லா சந்தோஷமும் உன்னை விட்டு போயிடும். மீனா இருந்தாதான் மீனா உனக்கு கிடைச்ச வரம், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு எல்லாம் புரியுது பாட்டி, ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு தேவையில்லாமல் தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன், இன்னொரு தடவை அப்படி பண்ண மாட்டேன் மீனா. வந்த உடனே பாட்டிக்கிட்ட என்னை பற்றி சொல்லிட்டியா? இருந்தாலும் போட்டியில் என்னை விட்டு கொடுக்காம என் கூட என் மேலே கோவம் இருந்தாலும் துணையாக இருந்த பத்தியா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக முத்து பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்குற மனோஜுக்கு அவ்வளோ கோவம் வருது. எனக்கும் தான் நிறைய பண தேவை இருக்குது. இந்த போட்டியில் நான் ஜெயிச்சு எப்படியாவது அந்த பணத்தை வச்சு கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துடலான்னு பார்த்தா எனக்கு மட்டும் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது. ஆனால் படிக்காத மீனா, சரியாக வேலை கூட செய்ய தெரியாத மீனாவுக்கு மட்டும் எல்லா நல்லதும் நடக்குது அப்படின்னு கோவத்தில் இருக்கிறாரு மனோஜ். ஏற்கனவே பாட்டி விஜயா கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் இங்கே பாட்டிக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தர சொன்னதால ரோஹிணிக்கு எதுவுமே ஒழுங்காக செய்ய தெரியாமல் இங்கே சமையலெல்லாம் செஞ்சிட்ருக்க. அங்கே உடனே பாட்டி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி சமையலெல்லாம் செஞ்சிட்டியா? எவ்வளோ நேரம் தான் பசியாக இருக்கிறது? ஏன் விஜயா உன் வீட்டுக்கு வந்தால் சாப்பாடை கூட சரியான நேரத்துக்கு தரமாட்டியா என்ன? இதுக்காக தான் உங்கள் கூட இருக்கக்கூடாதுன்னு அங்கே என் ஊர்லேயே இருக்கேன். ஆனாலும் இப்படி ஏதாவது ஒரு நல்ல நாளுக்கு தான் வரேன், அன்னைக்கு கூட நல்ல சாப்பாடை சீக்கிரமாக தர மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது, அத்தை எல்லாம் சமையல் ஆயிடுச்சு த, அதுவும் ரோகிணி தான் எல்லாத்தையும் சமைச்சிருக்கா, கண்டிப்பாக ரொம்ப ருசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீனாவை விட ரோஹிணி நல்லாவே சமைப்பாத்த, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் ரோஹிணி சமைச்சிருக்கா, சாப்பிட்டு பார்த்துட்டு ரோஹிணியை புகழ்ந்து பேச போறீங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லும் போதே மனோஜ் கேட்குறாரு மெதுவா விஜயா கிட்ட, அம்மா ஏற்கனவே ரோஹிணி எப்படி சமைப்பான்னு தெரியும், இதில் ஏமா இப்படிலாம் பேசுறீங்க? பாட்டி சாப்பிட்டுட்டு சாப்பாடு நல்லா இல்லைன்னா திட்ட ஆரம்பிச்சிருவாங்களே, ஏமா நீங்களாவது சமைச்சிருக்கலாம்ல, மறுபடியும் மறுபடியும் என்னையும் ரோகிணியவும் ஏமா பாட்டிக்கிட்ட இப்படி வசமாக மாட்டி விடுறீங்க, மறுபடியும் மீனா முத்து முன்னாடி நாங்கள் அவமானப்பட்டு தான் நிற்க போகிறோம் பாருங்களேன்னு சொல்ல, டேய் ரோகிணியை பற்றி நீயே இப்படி நினச்சா எப்படி? இன்னைக்கு ரோகிணி எல்லாத்தையும் நல்லாவே சமைச்சிருக்கா, உங்கள் பாட்டிக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கா, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. முத்து மீனான்னு எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் இங்கே பாட்டி சொல்கிறாங்க, மீனா நீ உட்காந்து சாப்பிடு, இன்னைக்கு எத்தனையோ நாள் நீ சமைச்சு எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்க, இன்னைக்கு ஒரு நாள் முத்து கூட உட்காந்து சாப்பிடுன்னு சொல்ல. உடனே விஜயாவும், அது என்னத்த நானும் ரோகிணியும் சாப்பிடாம இருக்கும்போது அந்த மீனா மட்டும் எதுக்கு சாப்பிடணும்? ஏய் மீனா முதல்ல எந்திரி, எல்லாத்துக்கும் சாப்பாடை பரிமாறு, இவ்வளோ நேரம் நானும் ரோகிணியை கஷ்டப்பட்டு சமையலெல்லாம் செஞ்சுருக்கோம், நீ என்ன வந்த உடனே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே பாட்டியும், ஏன் விஜயா எத்தனை நாள் நீயும் ரோகிணியை உட்காந்து சாப்பிட மீனா நின்றுக்கிட்டே பரிமாறி இருக்கா, இன்னைக்கு ஒரு நாள் மீனா எங்கள் கூட உட்காந்து சாப்பிட்டா அதுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறியா, இல்லை உரிமை இல்லைன்னு நினைக்கிறியா? மீனாவும் இந்த வீட்டோட மருமக தான், அதனால மீனா உட்காந்து சாப்பிடுவா, விஜயா நீ தான் பரிமாறணும், புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, அத்தை கோவப்படாதீங்க அத்தை, நானே பரிமாறுறேன், நீங்கள் கோவப்பட்டா அப்புறம் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தும் கிடைக்காது, எனக்கு தெரியும் அத்தை, நான் பொறுமையாகவே எல்லா வேலையும் பார்க்குறேன், மீனா நீ உட்காருமா நானே பரிமாறுறேன் அப்படின்னு சொத்துக்கு ஆசைப்பட்ட விஜயா பாட்டி என்ன சொன்னாலும் அதை செய்கிறாங்க. ரோஹிணி சமைச்ச சாப்பாடை விஜயாவும் ரோஹிணியும் எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. பாட்டி சாப்பிட்ட உடனே எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப காரமாக இருக்குது, இல்லைன்னா அங்கே குழம்பு ரொம்பவே உப்பாக இருக்குது, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பாட்டிக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, ஏமா ரோஹிணி இதுக்கு முன்னாடி கிச்சன் பக்கம் போயிருக்கியா, ஏதாவது சமைச்சிருக்கியாமா, இல்லை சுடுதண்ணியாவது வச்சிருக்கியா அப்படின்னு கேட்க, பாட்டி இல்லை பாட்டி, நான் சமைக்கணும்னு நினச்சாலும் பெருசாக மீனா என்னை கிச்சனுக்கு விட மாட்டாங்க, அவங்களே எல்லா வேலையும் செஞ்சுருவாங்க, பார்லரில் நிறைய வேலை இருக்கும்ல, நான் வேற ஓனராக இருக்கேன்னா அதனால வீட்டு வேலை எதையும் நான் பார்க்கறதில்ல, மீனா தான் துணி துவைக்கிறது பாத்திரம் கழுவுறதுன்னு கிச்சன் வேலை எல்லாத்தையும் அவங்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு இதெல்லாம் சொல்ல அசிங்கமாகவே இல்லை, ஒரு வீட்டு மருமகன்னா எல்லா வேலையும் கற்றுக்கணும், நீ பெரிய பார்லரோட ஓனராகவே இருந்தாலும் இப்படி சமைக்க தெரியாமையா இருப்ப, குழம்புக்கு எவ்வளோ உப்பு போடணும் காரம் போடணும்னு தெரியல, இப்படி சமைச்சு கொடுத்தனா யாராலையும் சாப்பிட முடியாது, இப்படி யாருமே சாப்பிட முடியாத சாப்பாடை செஞ்சால் மறுபடியும் விஜயா உன்னை சமைக்க விட மாட்டா அப்படின்ற ஒரு நிலைமையில தானே இப்படி சமைச்சு கொடுக்குற. ஏன் விஜயா தினமும் ரோகிணியை சமைக்க விட்டுருந்தா அவளுக்கும் சமையலை கற்றுருப்பா, அவளும் கொஞ்சம் பழகிருப்பா, ஏன் விஜயா அப்படிலாம் செஞ்சிட்ருக்க? ஏன் மீனா மட்டும்தான் வீட்டு வேலையை பார்க்கணுமா? அதுக்காக தான் மீனாவை மருமகளாக இந்த வீட்டில் வச்சிருக்கியா என்ன? மீனா நான் இன்னைக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோ, 3 மருமகளும் ஒவ்வொரு நாள் கண்டிப்பாக இந்த வீட்டில் சமைச்சே ஆகணும். தனியாக மீனா மட்டும் சமைச்சு வெளியிலையும் போய் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறது, பூ கொடுக்க போகிறதுன்னு அவ்வளோ வேலையும் மீனாவே பார்த்துட்டு இருந்தா அவள் என்னைக்கு அவளை கவனிப்பா?
விஜயா, நீ செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. எவ்வளவோ உனக்கு சொல்லி புரிய வச்சிருக்கேன். பணக்கார மருமகளாகவே இருந்தாலும் இந்த ரோகிணி இந்த வீட்டோட மருமக, மூத்த மருமக, பொறுப்பாக இருக்க வேண்டிய ரோகிணிக்கு சமைக்க கூட தெரியலன்னு பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் விஜயா. முதல்ல உனக்கு சமைக்க தெரியுமா விஜயா? அப்புறம் தானே ரோகிணியை கேட்க முடியும் அப்படின்னு கேட்க, அத்தை நான் இதை விட நல்லா சமைப்பேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனா உடனே கிச்சனுக்கு போய் எல்லாருக்கும் தேவையான சாப்பாடெல்லாம் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைச்சு மறுபடியும் மீனா கையாலேயே பாட்டி ருசியான சாப்பாடை சாப்பிட்றாங்க. அப்போ தான் பாட்டி சொல்கிறாங்க, பாத்தியா விஜயா, என்னதான் நீங்கள் ரெண்டு பேரும் பொறுப்பாகவே இல்லைனாலும் மீனா தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கிட்டு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து பசியாக இருந்த எங்களுக்கு நல்ல ருசியான சாப்பாடை சமைச்சு கொடுத்துருக்கா. இப்படிப்பட்ட மருமக கிடைக்க நீயும் முத்துவும் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் மீனாவோட அருமை இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாக தெரியறதில்ல. நீ என்னதான் பணம் தான் முக்கியம்னு ரோகிணியை நம்பிட்டு இருந்தாலும் உனக்கு வயசான காலத்தில் கூட இருந்து பார்த்துக்க போகிறது முத்து மீனாவும் மட்டும்தான். அதனால் அவங்கள என்றைக்கும் ஒதுக்கி வைக்காத, அவங்கள ஏளனமாக பேசாத, அவங்களோட திறமையே உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அத்தை போதும் த, இந்த மீனாவை பற்றிலாம் இவ்வளோ நீங்கள் பெருமையாக பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் பசியாக இருந்தோம் சாப்பாடை சமைச்சு கொடுத்தா. ஏன்னா வீட்டு வேலையை பார்க்குறது மீனா தானத்தை. அவங்க அவங்க அந்தந்த வேலையை பார்த்தா தானே அவங்களுக்கு தகுதியான வேலையை பார்க்குறாங்க. ரோஹிணி அங்கே பார்லரில் எவ்வளோ சம்பாதிக்கிறா தெரியுமா? லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா. ஆனால் அந்த மீனா முத்துவால் ஆயிரம் கணக்கில் கூட சம்பாதிக்க முடியாது. அப்புறம் வீட்டு வேலையை தானே பார்க்கணும் அப்படின்னு மறுபடியும் மீனாவை ஏளனமாக பேச பாட்டி சொல்கிறாங்க, போதும் விஜயா, கூடவே இருக்கிறவங்களோட அருமை உனக்கு தெரியாது. என்னைக்காவது மீனாவும் முத்துவும் நல்லா சம்பாதிச்சுட்டு அவங்க புது வீடு கட்டிட்டு போகும்போது வீட்டில் சமைக்க கூட ஆள் இல்லாமல் தனியாக இருந்து பசியோடு இருப்பல்ல, அப்போ தான் உனக்கு மீனாவோட அருமையே தெரியும். அது வரைக்கும் நீ யாரையும் புரிஞ்சிக்க மாட்டே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க பாட்டி. மீனாவையும் முத்துவையும் விட்டு கொடுக்காம பேசுறத பார்த்துட்டு ரோகிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. மீனா ரொம்பவே பொறுப்பாக இருக்கிறத பார்த்த பாட்டி கேட்குறாங்க, ஏன் மீனா, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை நீதானமா பெற்று கொடுக்கணும். அப்படி செஞ்சா நான் எழுதி வைக்க வேண்டிய சொத்தெல்லாம் உன் பேர்லையும் முத்து பேர்லையும் எழுதி வைப்பேன்ல அப்படின்னு கேட்கும்போது உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, பாட்டி எங்களுக்குன்னு கொஞ்சம் பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு மாடியில் ரூமெல்லாம் கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். எந்த ஒரு ரூமும் இல்லாமல் நாங்கள் இப்போ வரைக்கும் இந்த ஹாலில் தான் பாட்டி ரெஸ்ட் எடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதை பற்றிலாம் யோசிக்க கூட நேரம் இல்லை. மீனா இப்போ டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சு பணம் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கா. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து முன்னேறணும், நல்லபடியாக இன்னும் 4-5 காரெல்லாம் வாங்கி விட்டு அதன் மூலமாக ஒரு வருமானம் பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதனால் இப்போ அதை பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை பாட்டி அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்ல, நீ கேட்டால் நான் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுப்பேனே முத்து, ஆனால் நீ தான் சொந்த பணத்தில் தான் ரூம் கட்டணும், நாங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு தான் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பாட்டியோட பணமும் ஓன் பணமும் ஒன்று தானே, ஏன் முத்து இப்படி என்கிட்ட பணம் கூட வாங்க மாட்டேங்கிறேன்னு கேட்க, பாட்டி நீங்கள் இந்த வயசுலையும் கஷ்டப்பட்டு உங்களுக்காக எந்த ஒரு பணத்தையும் எங்ககிட்ட இருந்து வாங்காமல் நீங்களே சம்பாதிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த சின்ன வயசில் நாங்கள் அடுத்தவங்க கிட்ட பணத்தை வாங்கினா அப்புறம் முன்னேறணும் உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் வராது. உங்களை பார்த்து தான் பாட்டி நல்லா உழைச்சி முன்னேறணுன்ற எண்ணமே எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
இங்கே உடனே பாட்டியும் ரோஹிணியை பார்த்து, என்ன மூத்த மருமகளே, நீங்கள் எப்போ வாரிசெல்லாம் கொடுக்க போகிறீங்க? உங்கள் குழந்தைய தூக்கணும், ஆசையாக கொஞ்சணும்னு எனக்கெல்லாம் என்ன இருக்காதா என்ன? மூத்த மருமகளாக இருந்தால் மட்டும் போதாது, எல்லாத்துலேயும் பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், அதுக்கு தான் அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ரோகிணி எடுத்துகிட்ருக்கா, சீக்கிரமாகவே நல்ல ஒரு செய்தியை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம், கவலைப்படாதீங்கன்னு சொல்ல உடனே பாட்டி, என்னது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்காளா? ஏமா ரோகிணி, அது என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்து அது இல்லாமல் ஆயிருச்சு, மறுபடியும் ரெண்டாவது குழந்தைக்கு ரோகிணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறா இல்லைம்மா, அதை பாட்டிக்கிட்ட தெளிவாக சொல்லுமா ரோகிணின்னு சொல்ல, அதை என்னன்னு தெளிவாக சொல்ல, அது ஒன்றும் இல்லை பாட்டி, சீக்கிரமாகவே அத்தை சொன்ன மாதிரி எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் எனக்கு தெரியாமல் போச்சு, இந்த மனோஜோட கல்யாணத்தப்பவே சொன்னேன், இந்த ரோகிணியை பார்க்க ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி தான் தெரியுதுன்னுட்டு, ஆனால் இப்போ இவ ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்கிறத பார்த்தா சந்தேகமாலாம் இருக்குது. ஏன் விஜயா, இந்த ரோகிணி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரோகிணியை பற்றி ஏதாவது விசாரிச்சியா? இல்லை அவங்க அப்பா யார்? இப்போ ஏதாவது சொந்தக்காரங்க யாரும் வந்துட்டு போனாங்களா? ரோகிணி, இவ்வளோ நாளாகுது உங்கள் அப்பா கிட்ட, உங்கள் மாமா கிட்ட, உங்கள் சொந்தக்காரங்க கிட்டேன்னு நாங்கள் யாரும் ஃபோனில் கூட பேசலையேம்மா. அவங்க எங்களுக்கு பெருசாக பண உதவி செய்ய வேண்டாம், என்னதான் இருந்தாலும் ஒரு நல்ல நாளைக்கு கூடவா உன்னை வந்து பார்க்காம இருப்பாங்க, அப்படி ஏன் உன்னை பார்க்க யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு பாட்டி சந்தேகத்தோட கேட்குறாங்க. எங்கள் பாட்டி இப்படி சந்தேகத்தோட கேட்டதை பார்த்துட்டு ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி வந்த உடனே எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு கேட்குறாங்க, ஏற்கனவே இவளுக்கு ஒரு குழந்தை இருக்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்லாம் கேட்கும்போது பாட்டி என்னென்னு இப்படிலாம் கேட்குறாங்க, எதுக்கு இப்படி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி யோசித்த ரோகிணியும், பாட்டி எங்கள் அப்பா இப்போ வெளியில் பிஸ்னஸ் செய்யலை, அவர் இப்போ உள்ளே இருக்கார், ஒரு சின்ன பிரச்சனை, அது எல்லாமே சரியாயிரும், அதுக்கப்புறமா என் அப்பா மாமா சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே என்னை பார்க்க வருவாங்க, எனக்கு சேர வேண்டிய சொத்தும் கிடச்சிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு என்னால் தான் வரப்போகுது, அது என்னைக்கும் மீனாவாலையும் முத்துவாலையும் நடக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே பாட்டி சொல்கிறாங்க, நீ என்னம்மா சொல்கிறது? யாருக்கு நல்ல மனசு இருக்கோ, யார் யாருக்கும் எல்லாது நல்லதே செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் நல்லது தானே நடக்கும். ஆனால் நீயும் மனோஜும் அப்படியா? மீனா முத்து முன்னேறிடக்கூடாது, அவங்க சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஏன் உங்கள் அத்தை விஜயாவும் தான். அதனால தான் எல்லாத்துலேயும் நீங்கள் ஏமாந்துருக்கீங்க. முத்துவும் மீனாவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யாரையும் அப்படியெல்லாம் பேசாதம்மா ரோகிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே அண்ணாமலைக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே அண்ணாமலையும் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்ததை உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன். இவ்வளோ நாளாகுது நீங்கள் ஃபோன் பண்ணி, சரியான நேரத்துக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அம்மாவை பார்க்கலாம், இல்லைனா இன்னும் 2 நாளையில அம்மா வந்து ஊருக்கு கிளம்பிடுவாங்க அப்படின்னு அண்ணாமலை அவரோட சொந்தக்காரர் ஃபோன் பண்ண உடனே எடுத்து பேசிகிட்டு இருக்காரு.
ஃபோனை வச்சு அண்ணாமலை கிட்ட பாட்டி கேட்குறாங்க, என்ன அண்ணாமலை யார்கிட்ட பேசுன அப்படின்னு கேட்க, வேற யாரும் இல்லைம்மா, நம்ம தூரத்து சொந்தக்காரங்க தான், நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜோட கல்யாணத்துக்கு கூட அவங்க வரல, ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால நானும் அதை பெருசாக எடுத்துக்கல. இப்போ ஃபோன் பண்ணாங்களா, நீங்கள் வந்திருக்கிறத சொன்ன உடனே பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, கண்டிப்பாக நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே யார் அது அப்படின்னு கேட்க அவரும் பேரெல்லாம் சொல்கிறாரு. ஓ அவங்களா, நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, வரட்டும் வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. இது எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்க விஜயா நினைக்கிறாங்க, எங்கள் அத்தை வந்ததையே எங்களால் தாங்க முடியல, வந்ததுலேருந்து என்னையும் ரோகிணியவும் கேள்வி கேட்டு பெரிய பெரிய பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு சொந்தக்காரங்க வேற வராங்களா, அவங்க யாருன்னு தெரியலையே, அவங்க மூலமாக என்ன பிரச்சனை வரப்போதோ. இங்கே வீட்டில் வந்தவங்க போகிறவங்க எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுத்து சமைச்சு கொடுத்து எனக்கு ரெஸ்ட் எடுக்க கூட நேரம் இல்லை. எப்படி தான் மீனா அவ்வளோ வீட்டு வேலையவும் செஞ்சாலோ தெரியல. ரோகிணி நிறைய படிச்சிருக்கான்னு தான் பேர், ஆனால் வீட்டு வேலை எதையுமே செய்ய தெரியல. கொஞ்சமாவது மீனா கிட்ட கேட்டு சமையலெல்லாம் கற்றுக்கிட்டா கூட யாராவது வீட்டுக்கு வந்தால் இந்த ரோகிணியை சமைக்க சொல்லலாம். ரோகிணி சமைச்சு கொடுத்தா சாப்பாடை வாயில் வைக்க முடியல. உடனே அத்தை வேற திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, மீனா கிச்சன் பக்கமே வரமாட்டேங்கிறா, அவ்வளோ வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு மீனாவோட அருமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட விஜயாவும் தன்னை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இங்கே பாட்டியை பார்க்கறதுக்காக ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வராங்க. உடனே அண்ணாமலையும், அம்மா வாங்கம்மா, இங்கே ஊர்லேருந்து சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா எல்லாருக்கும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மீனா முத்துவும் வாங்க வாங்க வந்து உட்காருங்க, பாட்டி வந்து 2 நாள் ஆகுது, நீங்கள் வருவீங்கன்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, உங்களுக்கெல்லாம் என்னை பார்க்க இப்போ தான் நேரம் கிடச்சிருக்குல்ல, பொங்கலுக்காவது வந்தீங்களே என்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்ல, விஜயா இங்கே அத்தை திட்டிடுவாங்களோ அப்படின்ற பயத்திலேயே எல்லாருக்கும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. நான் வீட்டு வேலை செய்யணும், நீ ரொம்ப சந்தோஷமாக எங்கள் அத்தை கூட சேர்ந்துட்டு இங்கே வந்து சந்தோஷமாக எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறியா, எங்கள் அத்தை கிளம்பட்டும் அப்புறம் உன்னை கவனிச்சுக்கிற மீனா அப்படின்னு கோவமாகவே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மீனா எதையும் கண்டுக்காம எப்பயும் போல பொறுப்பாகவே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பாட்டி இருக்கிற வரைக்கும் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். பாட்டி அப்புறம் ஊருக்கு கிளம்பிட்டாங்கன்னா மறுபடியும் விஜயாத்தை நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிதான் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களும், என்ன விஜயா வீட்டு வேலையெல்லாம் நீ செஞ்சிட்டு இருக்க, பரவாயில்ல, ஓ மருமக எல்லாரும் 3 பேருமே இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க போலயே, அவங்களெல்லாம் நீ ரொம்ப நல்லா பாத்துக்கிற போலயே அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா எனக்கு என் 3 மருமகளும் எனக்கு கிடைச்ச வரம் தான் அப்படின்ற மாதிரி இங்கே பாட்டி முன்னாடி ரொம்ப நல்லவங்க மாதிரி விஜயா பேசிட்டு இருக்க. ஆமாம் உன் மருமக 3 பேரையும் கூப்பிடேன், நானும் யார் கல்யாணத்துக்கும் பெருசாக வரலை, அவங்களெல்லாம் பார்த்த மாதிரியும் இருக்கும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும், அப்புறம் எப்போ நம்மளாம் பார்க்க போகிறோமோ அப்படின்ற மாதிரி பேசிக்க, நான் சொல்கிறேன் என் மருமக எல்லாரையும் நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியவும் இங்கே ரோகிணியவும் ரொம்பவே சந்தோஷமாக கூப்பிடுறாங்க. மீனாவை பார்த்துட்டு முறைச்சிக்கிட்டே இங்கே வந்து நில்லு அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே 3 மருமகளும் என்ன செஞ்சிட்ருக்காங்க, நிறைய படிச்சிருக்காங்களான்னு கேட்க, இந்த மூத்த மருமக ரோகிணியை பற்றி உங்ககிட்ட சொன்னால் நீங்களே சந்தோஷப்படுவீங்க. மூத்த மருமக ரோகிணி மலேசியாவிலேருந்து வந்திருக்கா, மலேசியாவில் தான் படித்தா. அது மட்டும் இல்லாமல் ரோகிணியோட அப்பா ரொம்ப பணக்காரர், அவர் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்காரு, பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க. அவங்களோட மாமாவும் அப்படிதான், சீக்கிரமாகவே மனோஜுக்கு எல்லா சொத்தும் வரப்போகுது அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா, ரோகிணியால் தான் என் பையன் பெரிய கடையோட ஓனராக இருக்கான் அப்படின்லாம் பெருமையாக பேசுகிறாங்க. அதே மாதிரி ஸ்ருதியவும் அவங்க அப்பாவை பற்றிலாம் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக கை நிறைய சம்பாதிக்கிறா ஸ்ருதி. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணாங்க. இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமக ஸ்ருதி, என் பேச்சை மீறவே மாட்டா. எப்போனாலும் இங்கே ஸ்ருதிக்கு அவங்க அம்மா நகை பணம்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. ரெண்டு பேரும் நல்லா பணக்கார வீட்டு பொண்ணுங்க. ஆனால் அந்த மீனா இருக்காளே, இவ அப்படி கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் மூலமாக இந்த மருமக வந்தா, இவ வீட்டு வேலையெல்லாம் செய்வா, பெருசாக அவங்கள மாதிரி படிக்கவும் இல்லை, பணமும் கிடையாது. முத்துவுக்கு ஏற்ற மாதிரி தானே பொண்ணும் அமையும். அவனும் வெறும் கார் டிரைவராக இருக்கான். அவனுக்கு பணக்கார வீட்டு பொண்ணையா நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மீனாவும் அமைஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி எப்பயும் போல ஏளனமாக பேச திருந்தாத விஜயாவை பார்த்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும் பணக்கார வீட்டு பொண்ணுங்க, ஆனால் பொறுப்பே இல்லாதவங்க. ஆனால் மீனா இந்த வீட்டுக்கு வந்த வரம், அதனால மீனாவால் தான் இந்த வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்குது. படிச்சிருந்து என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள ஏமாத்துறது இல்லை ஏமாந்து போய் நிற்கிறது, இதில் படித்து என்ன பிரயோஜனம் இருக்க போகுது அப்படின்னு மீனாவை விட்டு கொடுக்காம பாட்டி வந்த சொந்தக்காரங்க முன்னாடிலாம் பேச விஜயாவால் எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இன்னைக்கு அத்தைக்கிட்ட வசமாக திட்டு வாங்க போகிறோம் போலயே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணியை பார்த்துக்கிட்டே இருக்கிற அங்கே விஜயாவோட சொந்தக்காரங்களும், ஏன் விஜயா, அந்த உன் மூத்த மருமக ரோகிணி இங்கே மலேசியாவில இருந்தா வந்திருக்காங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அவள் பேர் ரோகிணி, மலேசியாவில இருந்தா வந்திருக்கா. ஏன் ரோகிணியை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, இதே மாதிரி நம்ம பக்கத்து ஊரில் ஒரு பொண்ணு அடிக்கடி அவங்க அம்மாவை பார்க்க வரும், எனக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது, அவள் பேர் கூட கல்யாணி. ஆனால் நீ ரோஹிணின்னு சொல்கிறியே, அதான் உன் மருமக ரோகிணியா கல்யாணியா இப்படியே ஒரே யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, கல்யாணின்னு பேரை சொன்ன உடனே இங்கே ரோகிணி நம்மளை தெரிஞ்சவங்க தான் போல இவங்க, அதனால தான் வந்த உடனே பக்கத்து ஊர் கல்யாணின்னு என்னை பற்றியே சொல்லிட்டு இருக்காங்க, இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு தெரியாமல் போச்சே, அப்போ இவங்க சொந்தக்காரங்களுக்கும் என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கா, இவங்க நல்ல வேளை கல்யாணத்துக்கு வரல, ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே, இவங்க வேற நான் தான் அந்த கல்யாணின்னு கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணி. மனோஜ் எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாட்டியும், என்ன வேலை, சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தப்ப நீ தான் பார்லரோட ஓனராச்சே, நீ போனாதான் அங்கே எல்லா வேலையும் நடக்குமா, அப்போ ஸ்டாஃப்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்குலாம் சம்பளம் ஒழுங்காக தானே கொடுக்குற, எல்லா வேலையும் அவங்க செய்யட்டும், இன்னைக்கு ஒரு நாள் நீ வீட்டில் தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் இங்கே அண்ணாமலையோட சொந்தக்காரங்க ரோஹிணியை பார்த்து, ஏமா உன் பேர் கல்யாணியா, உன் அம்மா பக்கத்து ஊரில் இருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை எனக்கு அம்மாவே இல்லை, நான் பக்கத்து ஊருக்கெலாம் பெருசாக போனதில்லை, என் பேர் ரோகிணி, நான் கல்யாணி கிடையாது அப்படின்னு அவங்க கேட்ட உடனே பயத்தில் ரோஹிணி சொல்லிக்கிட்டே இருக்க, முத்துவும் மீனாவும் ரோஹிணியவே பார்க்குறாங்க. ஏன் ரோஹிணி இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க? கல்யாணின்னு பேரை கேட்ட உடனே ரோஹிணி எதுக்கு பயப்படணும், ஆனால் கல்யாணின்ற பேரை நாம் எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்த முத்து கிறிஷோட அத்தை பேரு, கிறிஷோட அம்மா பேரு கல்யாணி தானே? இவங்க கிட்ட கேட்டு பார்ப்போம். ஆமாம், உங்களுக்கு கிறிஷை தெரியுமா? ஏன் கேட்குறேன்னா அவங்களோட அத்தை அம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்களே அந்த கிறிஷோட பாட்டி, அந்த அவங்க பேர் கூட கல்யாணி தான், பக்கத்தூரில் தான் இருந்தாங்க. அவங்கள பற்றி தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் முத்து தம்பி, அந்த கல்யாணிக்கு கிறிஷின்ற பையன் இருக்கான். நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க, கிறிஷோட அம்மா தான் கல்யாணி. அவங்க அம்மா தனியாக ஒரு வீடு எடுத்து இருக்காங்க. அவங்க அந்த கல்யாணியும் இந்த ரோகிணி மாதிரியே தான் இருப்பாங்க. எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரோகிணி தான் கல்யாணியாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்திலேயே அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் வருது. கிறிஷ் தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். இது தெரியாத இங்கே மனோஜும், ரோஹிணி நீ பேசிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் எடுத்து பேச, அம்மா நான் கிறிஷ் பேசுகிறேம்மா, எங்கம்மா இருக்கீங்க, எப்போம்மா இங்கே வருவீங்க, இன்னைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்கல்லம்மா அப்படின்னு கிறிஷ் பேசிக்கிட்டே இருக்க, மனோஜும் என்னது அம்மாவா ரோஹிணியா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரோஹிணி மேலே உள்ள சந்தேகத்தில் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே எல்லாரும் அந்த கிறிஷோட சத்தத்தை கேட்கணும், அவர் பேசுகிறத கேட்கணும்னு அங்கே ஆன் பண்ணிடுறாரு. இங்கே உடனே கிறிஷும் பேசிகிட்டு இருக்கான். அம்மா இன்னைக்கு பொங்கல் ஆச்சேம்மா, நீங்கள் வந்திருக்கலாம்லம்மா, நீங்கள் மட்டும் அங்கே சந்தோஷமாக இருக்கீங்க, உங்களை நான் எதிர்பார்த்துட்டு இன்னும் நான் பாட்டி சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிடாம இருக்கேன், எப்பம்மா வருவீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே கிறிஷோட அம்மாவும், ஆமாம் கல்யாணி நீ சீக்கிரமா வா, கிறிஷ் நீ வந்தாதான் சாப்பிடுவேன்னு சொல்கிறான், அதுக்கு தான் ஃபோன் பண்ணோம், சரி நான் ஃபோனை வைக்கிறேன், நீ சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கல்யாணின்னு பேசவும் இங்கே கிறிஷ் ரோஹிணியை அம்மான்னு கூப்பிடவும் அங்கே வந்த எல்லாருக்கும் தெரிய வருது, வந்த சொந்தக்காரங்க சொன்னதெல்லாம் சரிதான், அப்போ இந்த ரோஹிணி கல்யாணி தான் கிறிஷோட அம்மா, இவங்களோட அம்மா பக்கத்தூரில் தான் இருக்கிறாங்க. இந்த ரோகிணி சொன்னதெல்லாமே பொய், தனக்கு அம்மாவே இல்லைன்னு இப்போ கூட பொய் சொல்லி இந்த ரோகிணி ஏமாத்திட்டு இருந்தால, அதனால தான் அவளை பற்றின உண்மை கிறிஷ் மூலமாகவே எல்லாருக்கும் தெரிய வந்திருக்குன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப கோவமா இங்கே ரோகிணியை பார்த்துட்டு இருக்க வந்த சொந்தக்காரங்க விஜயாவை திட்டுறாங்க. என்ன விஜயா இது, எங்களுக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியல, இந்த பொண்ணு ரோகிணியை பற்றி எங்களுக்கே இவ்வளோ தெரியுது, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ விசாரிக்கலையா, மனோஜுக்கு இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, ரோஹிணிக்கு கல்யாணமாகி கிறிஷ்ன்ற பையன் இருக்கான் பார்த்தல, இங்கே ரோஹிணியோட பையன் ஃபோன் பண்ணி இங்கே ரோஹிணி கிட்ட பேசிட்டு இருக்கான், அம்மா எப்போ வருவேன்னு கேட்டுட்டு இருக்கான். ஆனால் இந்த ரோஹிணி எதையும் சொல்லாம உண்மையை மறைச்சிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருந்துட்டு இருக்கா. என்ன விஜயா நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படியா மனோஜுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்ப அப்படின்னு வந்த எல்லாருமே இங்க வந்து விஜயாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்த விஜயா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. பாட்டி இருந்த கோவத்துல பாட்டி ரொம்பவே கோவமா விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, பாத்தியா வந்தவங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நிக்கிற, இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நீ தான், பணம் இருந்தா போதும்னு நினைச்சியே உன் வீட்டுக்கு எப்படிப்பட்ட மருமகளை கூட்டிட்டு வந்திருக்க, இதுல மீனாவையும் முத்துவையும் என்ன பேச்சு பேசுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு விஜயாவை திட்டிட்டு ரோஹிணியை சொல்றாங்க. ஏன் ரோஹிணி, உனக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையை நீ சொல்லியிருந்தா நாங்க உன்னை மன்னிச்சு கூட இந்த வீட்டுக்கு மருமகளா ஏத்துருப்போம். ஆனா இப்ப நீ குடும்பத்தையே ஏமாத்திருக்க, இன்னும் எத்தனை உண்மையை தான் மறைச்சிட்டு இருக்க. உனக்கு ஒரு பையன் இருக்கான், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஆனா இதெல்லாம் மறைச்சு என் பேரை மனோஜை கல்யாணம் பண்ணி ஏன் அவன் வாழ்க்கையை ஒண்ணு இல்லாம செஞ்ச அப்படின்னு கண் கலங்கி நின்ன மனோஜ் முன்னாடி ரோஹிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி, இப்படி சொந்தக்காரங்க வருவாங்க, என்னை பற்றின உண்மையை சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இப்படி இந்த கிரிஷ் வீட்டுக்கு வர சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி மாட்டி விடுவானோ நான் எதிர்பார்க்கல. என்ன சொல்லி சமாளிக்க? என்னை பற்றின உண்மையை முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இன்னைக்கு இப்படி வீட்டுக்கு வந்தவங்களே பாட்டிக்கிட்ட என்னை பற்றி சொல்லி மாட்டி விட்டுட்டாங்களே. எல்லாரும் கோவமாக இருக்காங்க. பாட்டி வேற கேள்வி கேட்டு இப்படி திட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னை வெளுத்து வாங்குறாங்க. என்ன சொல்லி சமாளிக்க? இப்படி மாட்டிக்கிட்டேனே. கண்டிப்பாக மனோஜ் என்னை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டார் போலயே அப்படின்னு இத்தனை நாள் உண்மையை மறைச்ச ரோகிணி பாட்டி மூலமாக வசமாக மாட்டிக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க.